ஷம்புஹு அப்படின்னு சொல்லி சொல்றார். ஷம் அப்படின்னா இன்பம் அப்படின்னு அர்த்தம். பூ அப்படின்னா பவதி, அளிப்பவன். இன்பத்தை அளிப்பவனுக்கு பேரு ஷம்புஹு அப்படின்னு சொல்லி சொல்றார். ஷம்புஹு அப்படின்னா ரூப ஔதாரிய குணைஹி பும்சாம் திருஷ்டி சித்தாபகாரினம் அப்படின்னு சொல்லி சொல்றார். தன்னுடைய பக்தர்களுக்கு இன்பத்தை கொடுக்கிறான் பகவான் அப்படின்னு சொல்லி சொல்றார். சரி, பக்தர்களுக்கு பகவான் எப்படி இன்பத்தை கொடுக்கிறார்? நல்ல ஹல்வா செஞ்சு கொடுக்கிறார் இல்லையா? நல்ல பூரி பன்னீர் சப்ஜி கொடுக்கிறார், பெரிய செல்வத்தை கொடுக்கிறார், நல்ல மனைவியை கொடுக்கிறார். இதெல்லாம் ஒரு பக்தனுக்கு சந்தோஷம் கொடுக்குமா அப்படின்னா, இதெல்லாம் பக்தனை பார்த்தா பயந்து ஓடிடுவான் அவன். ஐயோ எனக்கு இதெல்லாம் வேண்டாம் வேணாம்னு சொல்லி ஓடுவான் இல்லையா? இதெல்லாம் நம்ம சந்தோஷம் நினைச்சிட்டு இருக்கோம் இல்ல? இந்த சந்தோஷம் பக்தனுக்கு என்ன கிடையாது, உண்மையில சந்தோஷமே கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா, இப்ப சுதர்ஷன் இருக்கான், அவன் வந்து என்ன பண்றான், ஸ்கூலுக்கு வேக வேகமா ரெடி ஆகிட்டு போயிட்டு இருக்கான். காலில் வந்து இப்ப ஷூ போட்டுட்டு இருக்கான், வண்டி வந்து ஹாரன் அடிச்சுட்டே இருக்கு, பே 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 சீக்கிரமா சீக்கிரமா சுதர்ஷன் அப்படின்னு ஹாரன் அடிச்சுட்டே இருக்கு. லேட்டா போனா எல்லாத்தையும் வெளில வச்சிருவாங்க, ஜேபிஎஸ் ஸ்கூல்ல நம்மளா கிளீன் பண்ண வச்சிருவாங்க, ஃப்ளோர் கிளீனிங் பண்ண வச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்றான், பயந்து வேக வேகம் போயிட்டு இருக்கான். அப்ப பார்த்து அவங்க அம்மா என்ன பண்றாங்க, அவனுக்கு பர்த்டே, அவனுக்கு பிடிச்சது என்ன அப்படின்னா கீர். என்ன பண்ணாங்க அவங்க அம்மா, நல்லா கீர் செஞ்சு அதை நல்லா ஆஃபர் பண்ணிட்டு கிருஷ்ண பலராமருக்கு கொண்டு வந்து அந்த ஷூ போட்டுட்டு இருக்கான்ல, அந்த சமயத்துல குட்ரா சுதர்சனா குட்ரா சுதர்சனா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. என்ன பண்ணும் அவனுக்கு எப்படி இருக்கும் இப்ப? உண்மையில சந்தோஷமான விஷயம்தான் ஸ்வீட் சாப்பிட்றது அப்படிங்கிறது. ஆனா இந்த க்ஷணத்துல அவனுக்கு எப்படி இருக்கு அந்த சந்தோஷம்? சந்தோஷமா தெரியல. அவன் என்ன பண்ணுவான்னா, ரொம்ப குடுமா என்னம்மா நீ வேற, சாயந்தரம் கொடுத்தா நான் மெதுவா சாப்பிடுவேன் இல்ல, இப்பயே கொடுக்கணுமா நீ? என்ன பண்றான், எடுத்து கடகடன்னு குடிச்சிட்டு வேகமா ஓடி போயிடுவான். ஸோ எந்த ஒரு ஸ்வீட் ரைஸ் அப்படிங்கிறது அவனுக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கணுமோ, இப்ப அவனுக்கு அது சந்தோஷமா இல்லை. இப்ப அவனுக்கு என்ன பண்ணுது, ரொம்ப அவசர அவசரமா குடிச்சிட்டு ஓட வேண்டியதா இருக்கு. அவனுக்கு அது சந்தோஷத்தை கொடுக்கல. ஏன் சந்தோஷத்தை கொடுக்கல? ஹரே கிருஷ்ணா. இது வந்து எங்கேயும் இங்க வந்து வாக்கிங் ஷோ நடக்கல கோயில்ல, அதனால யாரும் நடந்துட்டே இருக்காதீங்க. எல்லாரும் வந்தீங்கன்னா உட்காந்து கிளாஸ் கேளுங்க. அப்புறம் உங்களுக்கு நிறைய டைம் இருக்கு. கிளாஸ் ஒரு ஒன்பதரை மணிக்கு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்க டெம்பிள் ஹாலில் நிறைய தடவை நடக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அங்க பார்த்தா அவனுக்கு இன்பமான விஷயம் இன்பத்தை கொடுக்கல. என்ன காரணமா இருக்கும்? என்ன காரணமா இருக்கும் சுதர்ஷன்? ஸ்கூலுக்கு போன லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? ஏன்னா அவனுக்கு இலக்கு தெரியும், இலக்கை நோக்கி ஓடிட்டு இருக்கான் இல்லையா? அதனால அவனுக்கு மற்ற எந்த சுகமும் பெரிய சுகமா தெரியல. அது போல பக்தன் வந்து பகவானை நோக்கி ஓடிட்டு இருக்கான். ஓடிட்டு இருக்கும்போது மற்ற சுகங்கள் வரும்போது அவனுக்கு என்ன தெரியாது, பெருசாது சுகமா தெரியாது. அவனுக்கு சுகமா தெரிஞ்சது அப்படின்னா என்ன அர்த்தம்? அவனுக்கு ஸ்கூல் மேல என்ன கிடையாது, பகவான் மேல அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது அப்படின்னு அர்த்தம். ஸோ அது போல இங்க சொல்றாரு, சம்பு அப்படின்னா பக்தர்களுக்கு இன்பத்தை கொடுக்கிறார். எப்படி இன்பத்தை கொடுக்கிறார்? ஒரு பக்தனுக்கு எது இன்பம் அப்படின்னா, கிருஷ்ணர் பகவத்கீதையில சொல்றார், ஒரு பக்தனுக்கு எது சந்தோஷம் அப்படின்னு பகவத்கீதையில சொல்றார். ஸ்லோகம் என்னது? மச்சித்தா மத்கத பிராண போதயந்த பரஸ்பரம் கதயந்தச்ச மாம் நித்யம் துஷ்யந்தி ச ரமந்தி ச. ஆகாஷ் கரெக்டா சொல்லிட்டாங்க. ஸோ அப்ப ஒரு பக்தனுக்கு எதிராக சந்தோஷம் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, உங்க பேர் என்ன? என்ன பேரு? சரி, காது கேளுக்கு. பாலவிகாவா? காருணிகா, காருணிகா லலிதா தேவி. ஓகே, காருணிகா லலிதா வந்து கரெக்டா சொல்லிட்டாங்க இல்லையா? ஸோ அப்ப ஒரு பக்தனுக்கு எது சந்தோஷம் கொடுக்கும்? பகவானை பற்றிய குணங்கள் தான் சந்தோஷம் கொடுக்குமா. ஸோ அதான் இங்க சொல்றாரு, சம்புகு அப்படின்னா தன்னுடைய குணங்களை வெளிப்படுத்தி பக்தனுக்கு என்ன பண்றாரு பகவான்? சந்தோஷத்தை கொடுக்குறாராம். அப்படிப்பட்ட ஒரு குணத்தை சொல்லக்கூடியதான் இங்க சம்புகு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொல்லும் போது ராமரை பத்தி சொல்றாரு, ரூப ஔதாரிய குணைஹி பும்சாம் திருஷ்ட சிப் சித்த அபஹாரினம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ராமர் என்ன பண்ணிடுறாரா, யாரெல்லாம் ராமரை பாக்குறாங்களோ, திருஷ்டி பாக்குறது, சித்தம்னா என்னது? நம்முடைய தாட் ப்ராசஸ், அபஹாரினம் அப்படின்னா திருடிடுறாராம். ராமர் என்ன பண்றாரு, யாரெல்லாம் ராமரை பாக்குறாங்களோ அவங்களுடைய கண்ணும் பறி போயிடுதான், அவங்களுடைய புத்தியும் பறி போயிடுதான். எதனால அப்படின்னா ரூப ஔதாரிய குணைஹி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ரூபம்னா நமக்கு தெரியும், பகவானுடைய அழகான திவ்ய மங்கள ஸ்வரூபம் ரூபம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஔதாரிய குணைஹி அப்படின்னு என்ன அர்த்தம்? குணைன்னா தெரியும், குணங்கள். அந்த குணங்கள் ரொம்ப முக்கியமான குணத்தை முதல்ல சொல்லிட்டார். என்ன குணம்? ஔதாரிய அப்படின்னு சொல்லி சொல்றார். ஔதாரிய குணம்னா என்னது? ஔதாரியம்னா என்னது? காரணமற்ற கருணை இல்லையா? ஏன்னா சைத்தன்ய மகாபிரபு சொல்லும் போது ஔதாரியம் தான் சொல்லி சொல்றாங்க இல்லையா? இது ஔதாரிய லீலைன்னு சொல்லி சொல்றது உண்டு. அந்த ஒயரை விட்டுடு, அந்த ஒயரை ஒண்ணு ஒண்ணும் பண்ணாது. ஸோ ஔதாரிய குணம் அப்படின்னா எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம கருணையை வாரி கொடுத்துறாரு. அதுக்கு பேர் தான் ஔதாரிய குணம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ அப்படி பகவானுடைய குணங்கள் குணங்களை கண்டு என்ன பண்றாரு ஒரு பக்தன் அப்படியே மெய் மறந்து உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்காராம். நாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? பகவானை நினைக்கணும், பகவானை நினைக்கணும், பகவான் நினைக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா கோபியர்கள் என்ன தெரியுமா நினைக்கிறாங்க? கொஞ்ச நேரம் பகவானை மறந்தா பரவாயில்லையா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறாங்களாம். ஏன்னா அவங்க பகவானுடைய குணங்கள் அப்படி யோசனை பண்றதுனால அவங்களால என்ன பண்ண முடியல, பகவானை மறக்கவே முடியல. நமக்கு பகவானை நினைக்கவே முடியல. காரணம் என்னது? நமக்கு பகவானுடைய ஒரு குணங்கள் கூட ஞாபகம் வர்றது கிடையாது. கிருஷ்ணர், ஆமா கிருஷ்ணர், இப்ப அதுக்கு என்ன?
அவருடைய குணங்கள் ஏதாவது சொல்லுங்களேன். வெண்ணெய் திருடுவார், மாடு மேய்ப்பார், புல்லாங்குழல் ஊதுவார், அவ்வளவுதான் தெரியும். பகவானுடைய குணங்கள் அநேகமான குணங்கள் இருக்கு நம்ம சொல்லுவோம். அடிக்கடி இந்த வியாச பூஜை லெக்சர்லாம் வரும்போது வியாச பூஜையில என்ன பண்ணுவோம், எல்லாருமே வந்து குளோரிஃபிகேஷன் பண்ணுவோம். குளோரிஃபிகேஷன் பண்ணும்போது எல்லாரும் கொடுக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் லைன், டிஸ்க்ளைமர் லைன் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? பிரபுபாதரை பத்தி சொல்றது நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிப்பாங்க. அந்த லைன் தான் பத்து முறை வரும். பிரபுபாதரை பத்தி சொல்றது நிறைய இருக்கு, பிரபுபாதரை பத்தி சொல்றது நிறைய இருக்கு, ஏதாவது ரெண்டு சொல்லுங்களேன். இல்ல பிரபுபாதரை பத்தி சொல்றது நிறைய இருக்கு, நமக்கு அந்த அளவுக்கு தெரியுமே தவிர அதுக்கு மேல ஒண்ணும் போக, அதுக்கு மேல லைன் போக மாட்டேங்குது. ஏன்னா நம்மளுக்கு பிரபுபாதரை பத்தி படிச்சா கேட்டிருந்தாதான் வரும் இல்லையா? அது போல நம்ம என்ன சொல்றோம், பகவானை பத்தி சொல்லணும். பகவானை பத்தி என்ன சொல்றது, பகவானை பத்தி ஏதாவது சொல்லுங்களேன், என்ன சொல்றது பகவானை பத்தி? ஆனா இங்க அப்படி கிடையாதா? ஒரு பக்தன் என்ன பண்றான், அந்த பகவானுடைய குணங்களை கேட்டு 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 அவன் மெய் மறந்து அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கான். அதான் இங்க சொல்றாரு, சம்பு ரூப ஔதாரிய குணைஹி பும்சாம் திருஷ்டி சித்தாபஹாரிணம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் சொல்றாரு, சந்திரகாந்தானனம் ராமம் அதீவ பிரிய தரிசனம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த ராமர் எப்படிப்பட்டவரா இருக்காரு அப்படின்னா, ஒரு முறை ராமர் பிறந்த பின்னாடி பேர் வைக்கிறதுக்காக வரார். ராமருடைய குரு, குலகுரு யாரு? ஆ? வசிஷ்டர். பரவாயில்ல, வசிஷ்டர் வரார். வந்து பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை பாக்குறாராம். பார்த்தா ராமர் பாக்குறாரு இல்லையா, வசிஷ்டரை பார்த்து, ஹே வசிஷ்டரே, எனக்கு ராமான் பேர் வை, எனக்கு ராமான் பேர் வை, எனக்கு ராமான் பேர் வைன்னு சொல்ற மாதிரி இருக்கான். ஏன்னா ராமா அப்படின்னாவே என்ன அர்த்தம்? ரமயதி இதி ராமஹ. பாக்குறவங்களுக்கு கண்ணுக்கு ஜிலு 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 ஜிலுன்னு குளிர்ச்சியா இருப்பார். எப்படி ஒரு பௌர்ணமி, சரத் பூர்ணிமான்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, அந்த சரத் பூர்ணிமால பௌர்ணமி எப்படி ரொம்ப குளுமையா இருக்குமோ அது போல பகவானுடைய ரூபத்தை பார்க்கும்போது இங்க சொல்றாரு, ராம இதி அபிராமேன பகுஷா தஷ்ய சோபிதா அப்படின்னு சொல்லிட்டு ராமனுடைய ரூபம் சொல்லுதான் வசிஷ்டர்கிட்ட. வசிஷ்டா, எனக்கு ராமான் பேரு வை, ராமான் பேர் வை. அதுக்கப்புறம் அவர் என்ன பேர் வைக்க முடியும்? இந்த பையனுக்கு பேரு ராம அப்படின்னு பேர் வச்சாராம். எல்லாருக்கும் அந்த பேரை கேட்டோடனே அவ்வளவு சந்தோஷம் வந்துருச்சாம். எப்படி நமக்கு எல்லாம் வந்ததோ இல்லையா? ஜனவரி இருபத்தி ரெண்டு இந்தியா முழுவதும் கிடையாது, உலகத்தில் இருக்கவங்க எல்லாருக்கும் அந்த ராமருடைய பிரதிஷ்டை செய்யும் பொழுது மனசுல நமக்கு தெரியாமையே ஒரு சந்தோஷம் வந்து, ராம அப்படின்னு அந்த பேரை சொன்னாவே போதுமா இல்லையா? ராமன் பேர் சொன்னாவே நம்ம மனசு உடனே ஓடி போயிடுதான், அங்க ஓடி போயிடுதான். சிவபெருமான் சொல்றாரு இல்லையா, என்ன சொல்றாரு? ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹசிரநாம தத்துல்யம் ராமநாம வராரணே.
பார்வதியை வச்சுக்கிட்டே சொல்றார். யாராவது இப்படி சொன்னாங்கன்னா அடிதான் விழும். வீட்டுல ஒய்ஃப் கிட்ட வந்து நான் இவருடைய பேர் சொல்லும் போது என் மனசு அப்படியே லயச்சு போயிடுது அப்படின்னா அந்த அம்மா உடனே தெரியுமா ஏன் என் பேர்லாம் சொன்னா அவனுக்கு கிடைக்காதா அப்படின்னு உடனே திட்டுவாங்க இல்லையா? ஆனா அங்க பார்வதி அப்படிலாம் திட்டல. அதனாலதான் பார்வதி கிட்ட சொன்னாங்க சிவபெருமான், யார்கிட்ட என்ன சொல்லணுமோ அதான் சொல்லணும் இல்லையா? சோ பார்வதி கிட்ட வந்து சிவபெருமான் சொல்றாரு, ஹே பார்வதி, ஹே ராம், வராணனே, நான் எப்ப ராமா அப்படின்னு சொல்லி சொல்றேனோ என் மனசு என்ன ஆயிடுது, அடுத்த க்ஷணம் ரொம்ப ரம்யமா ஆயிடுது. ரொம்ப என்ன உதாரணம் கொடுக்குறாங்க ஸ்ரீமத் பாகவத்துல அப்படின்னா, ஒரு பெரிய காட்டு தீ, எங்க பார்த்தாலும் தீ பற்றி எரியுது. எல்லா மிருகங்களும் என்ன பண்ணுது, பொசுங்கி நாசம் ஆயிட்டு இருக்கு அந்த தீயில. சோ அப்ப என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு பெரிய அந்த அந்த பெரிய காட்டுக்கு மத்தியில ஒரு பெரிய தடாகம் இருந்ததா, தண்ணீர் தடாகம் இருந்ததா. யானை என்ன பண்ணுது, ரொம்ப வேகமா ஓடி போயிட்டு அந்த தடாகத்துல போய் இறங்கிடுச்சான். தடாகம்னா என்னது, பெரிய ஆறு இல்லையா? அந்த ஆற்று நடுவுல போய் இறங்கி நின்னுடுச்சான். இப்ப அந்த யானை சுத்தி பாக்குது, சுத்தி எப்படி இருக்கு, தீ பிடிச்சி எரிஞ்சிட்டு இருக்கு. ஆனா யானை எப்படி இருக்கு இப்ப, ஜிலு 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 ஜிலுன்னு இருக்கு இல்லையா? இப்ப அந்த யானை வெளியில போக தோணுமா? அதுக்கு வெளியில போகவே போகாது. ஏன்னா வெளியில போனா சுட்டு எரிச்சிடும் இல்லையா? அது போல ஒரு முறை நம்ம ராம நாமத்தை சொல்ல ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அந்த பக்தர் என்ன பண்றது கிடையாது, மறுபடியும் இதை விட்டுட்டு போறதே கிடையாதான். ஏன்னா சம்சார தாவா நல லீட லோகான்னு சொல்லி சொல்ற மாதிரி இந்த உலகம் சம்சாரம் அப்படின்றது இந்த கோயில இருந்து கொஞ்சம் வெளியில போயிட்டீங்க அப்படின்னா தக தக தகன்னு எரிய ஆரம்பிச்சிருது. யார்கிட்டயும் பேச முடியல, யார்கிட்டயும் பழக முடியல, எந்த காரியத்தை செய்ய முடியல, எங்க பார்த்தாலும் காமம், கோபம், பேராசை, பொறாமைன்னு சொல்லிட்டு அவ்வளவு கெட்ட குணங்கள் இல்லையா? அதுக்கு மேல நம்மளுக்கு நிறைய கிளேசங்கள்லாம் கொடுத்துட்டு இருக்காரு பகவான் இல்லையா? அதனால நாம் எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஒரு இடம் தான் என்னது, இந்த கோவில். ஸ்ரீல பிரபுபாதர் இந்த கோயிலை கட்டினதோடைய காரணம் என்ன, இஸ்கான் அப்படின்ற இந்த மாதிரி எல்லா ஊர்களையும் கோயில் திறந்ததுக்கான காரணம் என்னது, வாரத்துக்கு ஒரு முறையாவது வந்து என்ன பண்ணுங்க, கொஞ்சமாவது ரெஸ்ட் எடுத்துட்டு போங்க. நம்ம எல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்கோம், நாங்கெல்லாம் ரொம்ப பிஸி இல்லையா, நாங்கெல்லாம் ரொம்ப பிஸி அப்படின்னு ஓடிட்டே இருக்கோம். பசங்க மாதிரி தான். சின்ன குழந்தைங்க பாத்தீங்கன்னா நீங்க சம்மர் ஹாலிடேஸ் விட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் மட்டையை தூக்கிட்டு கிரிக்கெட் விளையாட போயிடுவாங்க. இப்ப கிடையாது, பட் உதாரணத்துக்கு சொல்றேன். எல்லாம் என்ன பண்ணுவாங்க, கிரிக்கெட் பேட்டை தூக்கிட்டு எல்லாம் கிரவுண்டுக்கு போயிடுவாங்க. நாள் ஃபுல்லா விளையாண்டுட்டு இருப்பாங்க, not out, அவன் அவுட்டே கொடுக்க மாட்டான் இல்லையா? இருநூறு முந்நூறு நானூறு ரன் போயிட்டு இருக்கும், நாள் ஃபுல்லா விளையாண்டுட்டு இருப்பான். அம்மா அப்பதான் கூப்பிடுவா, டேய் வாடா வந்து சாப்பிட்டுட்டு போடா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவா. அம்மா போமா, நான் ரொம்ப பிஸியா இருக்கேன். இது பிஸி அவனுக்கு இல்லையா? அம்மாவுக்கு என்ன தேவை, அவனை எப்படியாவது கூப்பிட்டு வந்து சாப்பிட வச்சிடணும். சாப்பிட்டுட்டு நீ அப்புறமா விளையாடுறா, யாரா வேணான்றா, சாப்பிட்டுட்டு போய் விளையாடுறா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன் அம்மா சாப்பிட சொல்றாங்க?
ஏன் சாப்பிட சொல்றாங்க? சாப்பிட்டா என்ன பண்ண முடியும்? அடுத்தது விளையாட முடியும். ஆனா குழந்தைக்கு அது புரியாது. குழந்தை என்ன நினைச்சிட்டு இருக்கு, நான் விளையாண்டுட்டே இருக்கேன், இதுல பிஸியா இருக்கேன், நல்லா இருக்கு, நான் விளையாண்டே இருக்கேன்னு சொல்லி சொல்லுவாங்க. அவனுடைய புத்தி அவ்வளவுதான் தெரியும். ஆனா அம்மாவுக்கு தான் புரியும், நாம சாப்பிட்டா மட்டும்தான் நம்மளுக்கு எனர்ஜி கிடைக்கும், விளையாட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அது போல இந்த உலக மக்கள் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, நாங்கெல்லாம் ரொம்ப பிஸி, நாங்க வேலை பண்ணிட்டே இருக்கோம், நாங்க ஓடிக்கிட்டே இருக்கோம், ஓடிக்கிட்டே இருக்கோம், ஓடிக்கிட்டே இருக்கோம். சரிப்பா, ஓடுறது சரி, ஆனா உள்ள ஏதாவது வாங்கிட்டு ஓடுங்களேன் இல்லையா? ஸோ அப்ப ஆன்மீகம் அப்படின்ற ஒரு புத்துணர்வு இல்லை அப்படின்னா, ஆன்மீகம் அப்படின்ற ஒரு மலர்ச்சி நம்ம கிட்ட இல்லை அப்படின்னா, ஆன்மீகம் அப்படின்ற உணவு நம்ம கிட்ட இல்லைன்னா நம்மளால என்ன பண்ண முடியாது? இந்த உலகத்துல ரொம்ப தூரம் ஓட முடியாது. இன்னைக்கு பார்த்தா நிறைய பேர் என்ன பண்றாங்க, வாழ்க்கையில வெறுத்து போயிட்டு சூசைட் பண்ணிக்கிறாங்க, இல்ல தவறான முடிவுக்கு தவறான பழக்கங்களை ஏற்படுத்திக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு நல்ல வழி இல்லை, ஆன்மீகம் அப்படின்ற ஒரு தஞ்சம் இல்லை. ஸோ ஒருத்தன் எவ்வளவுதான் பெரிய நீச்சல் வீரனா இருந்தாலும் சரி, குற்றாலீஸ்வரன் வச்சிருக்கானே ஒருத்தன் இருந்தான் இல்லையா, அவன் எவ்வளவு பெரிய நீச்சல் வீரனா இருந்தாலும் சரி, எத்தனை நாள் நீந்த முடியும்? ஒரு நாள் ரெண்டு நாள் நீந்த முடியும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவான்? அவன் கொஞ்ச நாள் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் மறுபடியும் நீந்தலாம். அது போல இந்த சம்சாரம் அப்படின்ற இந்த பெரிய கடல் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், எல்லாரும் நீந்திக்கிட்டே இருக்கோம். நமக்கு ஒரு இடம் வேணும் இல்லையா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு. அதுக்கு தான் இந்த மாதிரி கோயில்கள்லாம் இருக்கு. ஸோ வாரத்துக்கு ஒரு முறையாவது என்ன பண்ணுங்க, கொஞ்சம் உங்க பிஸி ஷெடியூல் எல்லாத்தையும் கொஞ்சம் ஓரம் வச்சுட்டு, என்ன இருந்தாலும் உலகம் அழிய போறது கிடையாது, உலகம் சுத்துறது நிக்க போறது கிடையாது, நீங்க போல அப்படின்னா எல்லாம் அது அது நடந்துட்டு தான் இருக்கும். ஒரு நாள் என்ன பண்ணுங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு கம்முன்னு வந்து உட்காந்து என்ன பண்ணுங்க, கிருஷ்ணரை பாருங்க, அவருடைய நாமத்தை சொல்லுங்க, அவரை பத்தி கேளுங்க, பக்தர்களோட சேர்ந்து இருங்க, பிரசாதம் சாப்பிடுங்க. இந்த லட்சர் முடிஞ்ச பின்னாடி உங்களுக்குள்ள நீங்க பேசிக்கணும். என்ன பேசிக்கணும் தெரியுமா? நீயே இப்ப என்ன புஸ்தகம் படிச்சிட்டு இருக்க, எப்ப நீ ஜபம் பண்ற, யாருடைய உபன்யாசத்தை கேட்கிற அப்படின்னு கேட்கணும், அப்படின்னு பேசணும். ஏன்னா இது கார்பரேட் ஆஃபீஸ்ல இதெல்லாம் பண்றாங்க. நான் கார்பரேட் ஆஃபீஸ் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் இன்ஃபோசிஸ்ல போய் சேர்ந்த உடனே அவன் சொன்ன விஷயம் இதுதான். பசங்க ஒரு பக்கம் உட்காந்துட்டு இருந்தோம், பெண்கள் ஆண்கள் ஒரு பக்கம் உட்காந்துருந்தோம். அவன் வந்தான், ட்ரைனர் வந்தான். I am feeling like I in some ashram அப்படின்னு சொல்லி சொன்னான். எனக்கு ஒரு ஆசிரமத்துக்கு வந்த ஃபீலிங் கிடைக்குது இங்க, இது வந்து கம்பெனி மாதிரி தெரியலையே, எல்லாம் எந்திரிங்க, கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் எந்திரிங்க, எல்லாரும் கலந்து உட்காருங்க அப்படின்ட்டான். எங்களுக்கு அப்பயும் புரியல, எப்படா தெரியாத பொண்ணு பக்கத்துல போய் உட்காருது. கொஞ்சம் யோசிச்சோம். ஏன்னா அது நைன்டிஸ் டைம் இல்லையா, அந்த டைம்ல இப்பெல்லாம் சொன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒண்ணுக்கு ரெண்டு பேர் பக்கத்துல உட்கார வச்சுப்பாங்க இல்லையா. அப்ப சொன்னதுனால கொஞ்சம் யோசிச்சாங்க, பக்கத்துல எப்படா போய் உட்காருன்னு யோசிச்சாங்க. அப்புறம் இன்னொரு இன்னொரு வார்த்தை சொன்னான், நீங்க சும்மா உட்காரக்கூடாது, என்ன பண்ணும், பேசிக்கணும். பேசிட்டு எத்தனை பொண்ணுக்கிட்ட நீங்க பேசி அவங்க பேரு, அவங்களுடைய பயோடேட்டா, அவங்க ஃபோன் நம்பர் வாங்குறீங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். ஒரு நிமிஷம் டைம் உங்களுக்கு, ஒரு நிமிஷத்துல நீங்க எத்தனை பேருக்கிட்ட பேச முடியும்னு சொல்லி சொல்லிட்டான். இப்படி ஒரு டாஸ்க் வேற கொடுத்துட்டான். அப்புறம் என்ன பண்ண முடியும், எல்லாம் ஓடிதான் இருந்தாங்க. நான் உட்காந்துட்டு தான் இருந்தேன், நீ என்ன வேணா டாஸ்க் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு இல்லையா. அதே போலதான் பக்தர்களும். அதுக்காக இங்க நீங்க கலந்து கலக்க வேண்டாம், இங்க கலந்துக்கலாம், இங்க கலந்துக்கலாம் இல்லையா. ஸோ அதுவும் ஒரு பிரச்சனை நம்ம கிட்ட இருக்கு. சரி, என்ன பண்ண, இங்க பிரபுஜிஸ் எல்லாம் நீங்க பேசணும், பார்க்கலாம் எத்தனை பேர் பேசுறீங்கன்னு பார்க்கலாம். இல்ல ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே எத்தனை பேர் பிரசாந்த் தட்டு எடுக்கிறீங்கன்னு பார்க்கலாம். இல்ல பிரசாந்த் தட்டு எடுத்தாலும் பரவாயில்ல, பிரசாத டைம்ல என்ன பண்ணுங்க, உட்காந்துட்டு இன்னைக்கு பேசணுமே அந்த நாமத்துக்கு அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சதா, அந்த நாமத்துக்கு என்ன அர்த்தம், போன வகு போன வாரம் ஒரு நாமம் சொன்னாங்களே அந்த நாமத்துக்கு அர்த்தம் என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கு அப்படின்னு என்ன பண்ணுங்க, இதை பத்தி யார் டிஸ்கஸ் பண்றீங்கன்னு பார்க்கலாம். இப்படி டிஸ்கஸ் பண்ணீங்க அப்படின்னா நம்ம தான் பக்தர்கள் இல்லையா? சோ அதனால இங்க சொல்றாரு பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா, அப்படி இந்த பக்தர்களுடைய மனசுல தன்னுடைய ரூபத்தினால தன்னுடைய குணங்களால திருடுறாராம். ராமர் வந்து திருடணுமா, நம்முடைய குணங்களை நம்முடைய அவருடைய குணங்களை ரூபத்தை காட்டி பக்தனுடைய மனசை திருடிட்டு போகணுமா. ஆனா கிருஷ்ணருக்கு அந்த கஷ்டமே கிடையாதான். கிருஷ்ணருடைய ரூபத்தை பார்த்துட்டு கிருஷ்ணருடைய குணத்தை பார்த்துட்டு பக்தர்களா முன் வந்து தன்னுடைய மனசை அவங்களே கொடுத்துட்டு போயிருவாங்களாம். அப்படிப்பட்ட ரூபம் தான் கிருஷ்ணருடைய ரூபம் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதனால இங்க சம்புஹு அப்படின்னா தன்னுடைய குணங்களால எல்லாரையும் ஈர்ப்பவர் அப்படின்னு சொல்லி சொல்றார். பொதுவா நம்ம சம்பு அப்படின்ற வார்த்தை யாருக்கு தான் சொல்லுவோம்? சிவனுக்கு தான் சொல்லுவோம் இல்லையா? அப்படி என்ன ஆகுது, ஒரு முறை வேதங்கள்ல இந்த வார்த்தை வருது. என்ன வார்த்தை வருது? சம்புரா சம்புராகாச மத்தியே தேயஹா அப்படின்னு வருது. சம்புஹு ஆகாச மத்தியே தேயஹா அப்படின்னு சொல்லி சொல்றது. சம்பு அப்படின்றவனை ஆகாச மத்தியில் இருக்காரா சம்பு, ஆகாச மத்தியில் இருக்கக்கூடிய அந்த சம்புவை நீ என்ன பண்ணு, தியானம் செய் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். சோ அப்ப இங்க சம்புன்ற சப்தம் சிவபெருமானை குறிக்குமா அப்படின்னு கேட்கும்போது சம்புன்ற சப்தத்துக்கு அர்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அர்த்தம் என்னது? சம்பு அப்படின்னா ஆனந்தத்தை அளிப்பவர். ஆனந்தத்தை யார் வேணா கொடுக்கலாம் இல்லையா? சிவன் மட்டும் தான் கொடுக்கணுமா என்ன? விஷ்ணுவால கொடுக்க முடியாதா? கண்டிப்பா கொடுக்க முடியும். இப்ப ஒரு பத்து பசங்க என்ன பண்றாங்க, ரோல் நடந்து போயிட்டு இருக்காங்க. நான் சொல்றேன், மாணவர்களை அழை அழைத்து வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றேன். ஒருத்தன் போறார், மாணவர்களை கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல இல்ல, குடை பிடிச்சிட்டு போற மாணவங்களை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றேன். சோ இப்ப குடை பிடிச்சிட்டு போன மாணவர்களும் மாணவர்கள் தான், சாதாரண மாணவர்களும் மாணவர்கள் தான். ஆனா இந்த குடை பிடிச்சிட்டு போற மாணவர்கள் விசேஷமான மாணவர்கள் இல்லையா? சோ அப்ப மாணவர்கள் அப்படிங்கிற சப்தம் எதுல போய் அடங்கிடுது? குடை பிடித்துட்டு போற மாணவர்கள் அப்படின்ற விஷயத்துல அடங்கிடுது. அது போல எல்லா நாமமும் நாமம் தான். ஆனா எல்லா நாமமும் கடைசியில போய் எங்க அடங்குது அப்படின்னா விஷ்ணு சப்தத்துல போய் அடங்கிருமா. ஏன்னா எல்லா விதமான குணங்களையும் கொண்டதுனால எல்லா சப்தத்துக்கும் சொந்தக்காரர், எல்லா குணங்களுக்கும் சொந்தக்காரர் விஷ்ணு அப்படின்றதுனால இந்த நாமம் சிவனை குறிக்க கூடாது. இந்த நாமம் அப்படிங்கிறது காரணத்திற்கு காரணமா இருக்கக்கூடிய கிருஷ்ணரை குறிக்கும், இல்ல விஷ்ணுவை குறிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றார். இன்னொரு இடத்துல இன்னொரு விதமான வாக்கியம் சொல்லப்படுது. காரணம் து தேயஹா அப்படின்னு சொல்றாங்க.
காரணம். சரி, நீங்க சொல்லிட்டீங்க சம்புன்ற நாமம் யாரை குறிக்குது? விஷ்ணுவை குறிக்குதுன்னு சொல்லி சொல்லிட்டீங்க. இவங்க என்ன பண்றாங்க, சைவர்கள் அடுத்த ஒரு வாக்கியத்தை கொண்டு வராங்க. காரணம் து தேயஹா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. காரணத்தை நீ என்ன பண்ணு, தியானம் செய் அப்படின்னு சொல்லி சொல்றார். இப்ப இங்க முதல் வாக்கியம் என்ன சொல்லுது? சம்புஹு ஆகாச மத்தியே தேயஹா அப்படின்னு சொல்லி சொல்றார். சம்பு, அந்த சம்புவாகிய அவன் எப்படிப்பட்டவனா இருக்கான் அப்படின்னா ஆகாச மத்தியில இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்றார். இங்க ஆகாசம் அப்படிங்கிற சப்தம் காரணத்தை குறிக்கக்கூடியது. பகவான் எல்லாவற்றிலும் காரணமா இருக்கார். அது ஆகாசம் அப்படிங்கிற சப்தத்தை சொல்றாங்க. ஏன்னா இந்த உலகத்துல முதல் முதல் தோன்றியது என்னதான்? ஆகாசம் தான் இல்லையா? சோ அப்படி ஆகாசம்ன்ற சப்தம் விஷ்ணுவை குறிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆகாச மத்தியே அப்படின்னா விஷ்ணுவுடைய இதயத்துல இருக்கக்கூடிய சிவபெருமானே தியானம் செய்யுங்கள் அப்படின்னு அடுத்த ஒரு வாக்கியத்தை அவங்க எடுத்து கொண்டு வராங்க. முதல் வாக்கியத்துக்கு அவங்க என்ன பண்ணாங்க, சரி இதன் முதல் வாக்கியம் சம்பு அப்படின்னா சிவபெருமா விஷ்ணுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. விஷ்ணு தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அந்த காரணமாகி அந்த விஷ்ணுவோட இதயத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானை நீங்க என்ன பண்ணும், தியானம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு புதுசா ஒரு வாக்கியத்தை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இப்படி சங்கரர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு வாக்கியானம் கொடுக்குறாங்க. அதற்கு ராமானுஜர் தன்னுடைய வேதாந்த வேதாந்தத்துக்கு கொடுக்கக்கூடிய வியாக்கியானத்துல அவர் ரொம்ப அழகான ஒரு விஷயத்த சொல்றாரு. பகவானுடைய இதயத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கிடையாது, பகவானுடைய இதயத்தில் இருக்கக்கூடிய அவருடைய அளவு கடந்த குணங்களை தியானம் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாஸ்திரம் இந்த வாக்கியம் சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அதற்கு நிர்வச்சனம் கொடுக்கிறார். சோ அப்ப பகவானுடைய இதயத்துல என்ன இருக்கு? நிறைய குணங்கள் இருக்கான். இப்ப பார்த்தோம் இல்லையா, சம்புகுனா என்னது? பகவானுடைய இதயத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய குணங்களை வெளிப்படுத்தி பக்தனுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறார். அந்த குணங்களை நீ தியானம் செய் அப்படின்னு சொல்லிட்டு அங்க சம்பு அப்படின்ற அர்த்தத்தை இங்க நமக்கு பராசர பட்டர் கொடுக்கிறார். இதே அர்த்தத்தை என்ன பண்றாரு ராமானுஜரும் கொடுக்கிறாரு. நாம் பகவானுடைய இதயத்தில் இருக்கக்கூடிய அளவு கடந்த திருக்குணங்களை நீங்க தியானம் செய்து சந்தோஷம் அடையணும் அப்படின்னு சொல்லி சொல்றார். இப்படியாக இந்த ஸ்லோகமானது, இந்த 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 நாமமானது ராமானுஜர் அங்க அவர் வியாக்கியானம் கொடுப்பதற்கு உதவிகரமா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இங்க பராசர பட்டர் அவங்க எடுத்து காட்டுறார். ஸோ இது கொஞ்சம் நம்ம கேட்பதற்கு கொஞ்சம் கடினமா நீங்க கூட தோன்றலாம். ஆனா இதெல்லாம் நம்ம ஆச்சாரியர்கள் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, நம்ம தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. இந்த லெக்சர் எல்லாமே ரெக்கார்டட் இருக்கு. கொஞ்ச நேரம் என்ன பண்ணுங்க, உட்காந்து மறுபடியும் ரெண்டாவது முறை மூணாவது முறை கேட்டு பாருங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி சம்புகு அப்படின்ற நாமத்தை கொடுக்கிறார். அடுத்தது.